Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று வைகாசி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம். பிரதோஷம் அப்படின்னு சொல்லும் பொழுதே அது சிவபெருமானை வழிபட ஒரு உகந்த நாள், அவருக்குரிய நாள். இந்த நாள்ல சேர்த்து சிவபெருமானை வழிபடுவதோடு இவரையும் வழிபட்டால் அற்புதமான பலன்களை நம்மால் பெற முடியும். யாரை வழிபட வேண்டும், பிரதோஷத்துடைய பலன்கள் என்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை வைகாசி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம். இந்த நாள்ல மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை இருக்கக்கூடிய காலம் பிரதோஷ காலம். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வரக்கூடிய திரியோதசி திதியை தான் நம்ம பிரதோஷ நாள் அப்படின்னு சொல்றோம். இந்த நாள்ல நான்கு முப்பது மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை இருக்கக்கூடிய காலத்தை தான் பிரதோஷ காலமாக நினைத்து நம்ம சிவபெருமானை வழிபடுகின்றோம். ஆழகால விஷத்தை குடித்து உலக உயிர்களை காக்க நீலகண்டனாக காட்சியளித்த சமயத்துல தேவர்கள் சிவபெருமானை வழிபட்டார்கள். இந்த பிரதோஷ வேளைகள்ல சிவாலயம் சென்று வழிபட்டால் ஒரு வருடம் ஆலயம் சென்று இறை வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். அதுவே சனிக்கிழமைகள்ல வரக்கூடிய மகா பிரதோஷத்தன்று இறைவனை வழிபட்டால் ஐந்து வருடம் ஆலயம் சென்று வழிபாடு செய்த பலனை நம்மால் பெற முடியும். சிவபெருமான் அபிஷேக பிரியர். அவருக்கு பிரதோஷத்தன்று கறந்த பசும்பால் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட்டால் சிறப்பான பலனை பெறலாம். இளநீர் அபிஷேகம் செய்வது ரொம்பவே நல்லது. இறைவன் இயற்கையை விரும்பக்கூடியவர். எனவே இயற்கையான வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து சிவபெருமானை மகிழ்ச்சிப்படுத்தலாம். இது தவிர தும்பைப்பூ மாலை அணிவித்து பிரதோஷமன்று சிவனை வழிபட்டால் சகல தோஷங்களும் விலகும். பிரதோஷ தினத்துல அதிகாலையில நீராடி திருநீர் அணிந்து சிவநாமமான நமச்சிவாய ஓதி உபவாசம் இருக்க வேண்டும். காலை முதல் மாலை வரை, அதாவது பிரதோஷம் முடியும் வரை உணவை தவிர்த்து பிரதோஷ தரிசனம் முடித்து பிரசாதங்களை உண்டு விரதத்தை முடிக்க வேண்டும். பின்னர் இரவு உணவை சாப்பிடலாம். இப்படி பதினோரு பிரதோஷங்கள் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் சிவபெருமானுடைய அருளை பெற்றுவிடலாம். பிரதோஷ காலம் என்பது சூரியன் அஸ்தமனத்திற்கு முன் மூன்றே முக்கால் நாழிகையும் சூரியன் அஸ்தமனத்திற்கு பின் மூன்றே முக்கால் நாழிகையும் ஆகும். ஒரு நாழிகை என்பது இருபத்தி நான்கு நிமிடங்கள். ஒரு மணிக்கு இரண்டரை நாழிகைகள் ஆக சராசரியாக மாலை நான்கு மணியிலிருந்து இரவு ஏழு முப்பது வரை பிரதோஷ காலம் உண்டு.
மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை இருக்கக்கூடிய காலத்தை சரியான பிரதோஷ காலமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த பிரதோஷ விரதத்தை மேற்கொண்டால் திருமணம் கைகூடும், பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், வறுமை விலகும், நோய்கள் நீங்கும், சகல காரியங்கள்ல வெற்றி கிடைப்பதோடு சகல சௌபாக்கியங்களையும் தரக்கூடிய விரதமாக இந்த பிரதோஷ விரதமானது பார்க்கப்படுகின்றது. இந்த பிரதோஷ விரதத்தை மேற்கொள்ள நினைப்பவர்கள் சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய நான்கு மாதங்கள்ல வரக்கூடிய சனி பிரதோஷ நாள்ல விரதத்தை தொடங்கலாம். தேவர்களும் அசுரர்களும் அமுதம் வேண்டி திருப்பாற்கடலை கடைந்தனர். அப்போது ஆழகால விஷம் வெளிப்பட்டது. உலகை அழிக்க வல்ல அந்த விஷத்தை சிவபெருமான் அருந்தினார். அது அவர் கழுத்திலேயே நின்று போனது. விஷத்தின் தாக்கத்தால் மயங்கி பின்னர் விஷத்தின் தாக்கத்திலிருந்து மீண்ட ஈசன் nandhi யின் இரு கொம்புகளுக்கிடையே ஆனந்த நடனமாடி அருள் பாவித்தார். அதுவே பிரதோஷம் எனப்படுகின்றது. இதற்கு தோஷமில்லாத நேரம் என்ற பொருளும் உண்டு. வழக்கமாக ஆலயங்கள்ல இடமிருந்து வலமாக சுற்றி வந்துதான் இறைவனை வழிபாடு செய்வோம். ஆனா பிரதோஷ வேளையில வலமும் இடமும் மாறி மாறி வந்து ஈசனை வணங்க வேண்டும். இதற்கு சோமசுக்த பிரதட்சணம் என்று பெயர். வில்வ இலையால் தொடுக்கப்பட்ட மாலையை ஈசனுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். nandhi க்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகங்களும் ஆராதனைகளும் இந்த நேரத்துல செய்யப்படும். பின்னர் nandhi வாகனத்தில் சிவபெருமானும் பார்வதியும் அமர்ந்து ஆலயத்தை மூன்று முறை வலம் வருவதே பிரதோஷ பூஜையாகும். அப்படி வலம் வரும் நேரத்துல வேதங்களை பாராயணம் செய்தும் நாதஸ்வரம் இசைத்தும் இறைவனை வணங்குவார்கள். சிவப்பு அரிசி, நெய் விளக்கு, அருகம்புல் மாலை ஆகியவற்றை nandhi க்கு இந்த நாள்ல படைக்க வேண்டும். பின்னர் nandhi யின் இரு கொம்புகளுக்கு இடையே ஒரு பிடி அருகம்புல்லை வைத்து வணங்க வேண்டும். இதனால் சனியால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் விலகும். இந்த விரதத்தை மேற்கொள்பவர்கள் பகல் முழுவதும் சாப்பிடாமல் இருந்து பிரதோஷ வேளையில சிவபெருமானுடைய தரிசனத்தை முடித்த பிறகு உணவருந்த வேண்டும். இப்படியாக இவ்வளவு சிறப்புகளை பெற்ற இந்த பிரதோஷ நாளன்று நாம் சிவபெருமானை தானே வழிபட வேண்டும். ஆனால் இந்த நாள்ல சிவபெருமானோடு நரசிம்மரையும் வழிபாடு செய்ய வேண்டும். பிரதோஷ நாள், பிரதோஷ நேரம் என்பது சிவபெருமானுக்கு மட்டும் கிடையாது, பெருமாளுக்கும் உரிய நாளாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக பெருமாளின் அவதாரமான நரசிம்மருக்கும் மிக மிக ஒரு முக்கியமான நாள். நரசிம்மர் அவதாரம் எடுத்தது பிரதோஷ நேரத்துலதான். மாலை நேரத்தில் நரசிம்மர் அவதாரம் எடுத்து பிரகலாதனை காப்பாற்றிய கதை நாம் எல்லோருக்கும் தெரியும். அந்த அடிப்படையில இந்த பிரதோஷ நேரத்துல நம் கஷ்டங்கள் தீர வேண்டும் என்றால் நரசிம்மரை எப்படி வழிபாடு செய்வது, எந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை இந்த பிரதோஷமானது வருது. இது தேய்பிறை பிரதோஷம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லப்படுது. கடனை தீர்ப்பதற்கு ஒரு உகந்த நாள். அதனால சிவ வழிபாட்டோடு சேர்ந்து நரசிம்மர் வழிபாட்டையும் நாம் மேற்கொள்வது நல்லது. பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். பெருமாள் ஆலயத்திற்கும் சென்று நரசிம்மரை மனதார நினைத்து வழிபாட்டை மேற்கொள்ளலாம். வீட்டிலேயே பூஜை செய்ய முடிந்தவர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நரசிம்மருக்கு நாளை என்பது கிடையாது. இன்றே இப்போதே நீங்கள் கேட்ட வரங்களை கொடுக்கக்கூடிய சக்தி நரசிக்கின்றது. பிரார்த்தனையை வைத்துவிட்டு பின் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்ல வேண்டும். ஏதாவது ஒரு நைவேத்தியம் அல்லது நீர்மோர் பானகம் வைத்து கற்பூர ஆரத்தி காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். நரசிம்மருடைய மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்வது சிறப்பு. இந்த நரசிம்மர் மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுத்திருக்கேன், அதை பார்த்து படித்துக் கொள்ளுங்கள். இந்த நான்கு வரி மந்திரம் நம் மனதில் நினைத்த காரியங்களை நிச்சயமாக நமக்கு முடித்து தரக்கூடிய ஒரு வழிபாடாகவே இந்த வழிபாடானது இருக்கும். அதனால பிரதோஷ நேரத்துல சிவபெருமானையும் நரசிம்மரையும் வழிபட்டு நினைத்த காரியத்தை நிச்சயமாக அந்த பலன்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.